முதன் முதல்ல லிங்க ரூபமா சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்தது tiruvannamalai யில தான்.
எஸ் எஸ். ஒவ்வொரு சிவன் கோயிலையும் பின்னாடி லிங்கோத்பவர் பார்ப்போம். இந்த அடிமுடி காணா அண்ணாமலையார்.
அண்ணாமலையார்.
நான் ஓம் நம சிவாயன்னு கத்துறேன், எல்லாரும் அரோகரான்னு கத்துறாங்க. எனக்கு அப்பதான் என்ன எல்லாம் அரோகரா கத்துறாங்கன்னா, இங்க முருகர் சிவன் ரெண்டு பேரையும் சேர்த்து வேண்டுவாங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா, நம்ம முருகனுக்கு அரோகரா கேள்வி, இங்க அண்ணாமலையானுக்கு அரோகரா.
ம்.
அப்ப இது என்னதுன்னு நம்ம தேடி பார்க்கும்போது முருகர் பிறந்ததும் இதே கார்த்திகை நாள் தான். நீங்க சிவபெருமானை வந்து ஜோதியா வெளியே பாக்குறீங்கல்ல, அதை விட முக்கியம் அந்த ஜோதியை நீங்க உள்ள பார்க்கணும்.
ம்.
இதுதான் வள்ளலாரும் சொன்னார், அருட்பெரும் ஜோதி நமக்குள்ளேயே இருக்கு. நல்லெண்ணெய் தீபம் ஏத்துனீங்கன்னா சனியோட தாக்கம் கம்மியாகும்.
ஓகே.
நெய்யில ஏத்துனீங்கன்னா குருவோடைய தாக்கம் அதிகமாகும்.
ஓகே.
அதனாலதான் நம்ம பெரும்பாலும் நெய்யிலையும் நல்லெண்ணெயிலையும் நம்ம ஏத்துறோம்.
இன்றைய ஆன்மீக களம் நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரப்போற எபிசோட்ல எல்லாமே வந்து tiruvannamalai ரகசியங்கள் அப்படின்ற ஒரு டாபிக்ல வந்து ஒரு ஒரு அதாவது tiruvannamalai யில இருக்கிற கோயில்கள் பத்தியும் மகான்கள் பத்தியும் எல்லா விஷயங்களை பத்தியும் நம்ம வந்து டச் பண்ணி நிறைய ஆன்மீக மனிதர்கள்ட்ட இன்டர்வியூ பண்ண போறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் தினேஷ் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
குட், ஆல் குட்.
திரும்ப ஒரு எபிசோடு என்னன்னா கார்த்திகை மாதத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்.
சரி, எஸ்
கார்த்திகையில நிறைய சயின்ஸ் பேஸ் பண்ணி ஆன்மீகம் கலந்து சொன்னீங்க.
எஸ், சரி
ஸோ கார்த்திகை மாதத்துல எதற்காக தீபங்கள் ஏற்றப்படுது அப்படின்னு புராண ரீதியா நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, ஆமாம்,
அதை நீங்க புராண ரீதியாகவும் சயின்ஸ் ரீதியாகவும் கலந்து சொல்லுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, சரிங்க சார். சரி, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம சயின்ஸ் பேஸ்ட் ஃபேக்ட்ஸும் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ ஹிஸ்ட்ரி பிரகாரம் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து சிவனுக்கு வந்து ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்போ வந்து விஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு டிஸ்கஷன், நம்மள யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கன்க்ளூஷன் வர முடியல.
ம்.
பிரம்மா என்ன சொல்றாரு, நான் தான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. விஷ்ணு என்ன சொல்றாரு, நீ என்னோட நாபி கமலத்துல இருந்து வந்தவர்ன்றாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் எங்க போகுதுன்னா கடைசியில சிவா கிட்ட போகுது.
ஓகே.
சிவபெருமான் கிட்ட நீங்க சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேர்ல யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சிவபெருமான் என்ன சொல்றாரு, நான் என்னோட ஜோதி ரூபம், என் ரூபம் இருக்கு, யார் என்னுடைய அடி முடிய யாரு பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஜோதி ரூபம் எடுக்கிறார்.
ம்.
ஸோ ஜோதி ரூபம் எடுக்க விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூலோகத்தை நோண்டிக்கிட்டே போயிட்டு கீழே பாத்திரத்தை தேடுறாரு, அவரால் பார்க்க முடியல. பிரம்மர் வந்து அன்னத்தோட வடிவம் எடுத்துட்டு மேல பறக்குறாரு. மேல பார்த்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ரெண்டு பேரும் கீழே வராங்க. நடுவுல வந்துட்டு சொல்றாங்க, விஷ்ணு என்ன சொல்றாரு, நான் தேடி போனேன், என்னால உங்களோட அடியை பார்க்கவே முடியல. சரி பிரம்மா, நீ நான் மேல போன உன் முடியை பார்த்துட்டேன் அப்படின்றாரு. ஏன் முடி நீ எப்படி பார்த்த, சாட்சி என்ன? நம்ம தாழம்பூ பூவை வந்து சாட்சியா சொல்றாரு. பூவும் ஆமா அவர் பார்த்தாரு, நானும் அதை பார்த்தேன் அப்படின்னுறாங்க. நீங்க சொன்னது பொய், அதனால பிரம்மருக்கு ஒரு சாபம், உன்னை இனிமேல்ட்டு கடவுளா வழிபட மாட்டாங்க இந்த உலகத்துலன்னு சொல்லிட்டு. ஆனா என்னன்னா ஒரு 2-3 கோவில் இருக்கு. திருச்சியில பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருக்கு, ஒரு 2-3 கோவில் இருக்கு.
ஓகே.
பட் பெரும்பாலும் பிரம்மருக்குன்னு ஒரு தனிப்பட்ட கோவில்கள் பெரும்பாலும் இல்லை. இன்னொன்னு தாழம்பூவையும் எந்த கோவில்லையுமே வச்சு வழிபடுறது இல்லை.
வழிபட மாட்டாங்க.
சரிங்களா? இது சாபம். இதுக்கு அப்புறம் இது நடந்ததும் சரி, இதுக்கப்புறம் பிரம்மர் அவருடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதுனால இப்ப எங்களுக்கு நீங்க ஜோதி ரூபமா காட்சி கொடுத்தீங்க, அந்த ஜோதி ரூபம் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த நாள் கார்த்திகை நாள். இது எல்லாம் நடந்தது கார்த்திகை நாள். அந்த ஜோதி ரூபம் எங்க?
இதெல்லாம் நடந்தது tiruvannamalai.
ஆமா, அது எல்லாமே நடந்தது வந்து tiruvannamalai.
ஓகே.
அதனாலதான் என்ன சொல்றாங்க, இந்த மலையே ஒரு மலையே சிவன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மலையே ஜோதி வடிவம். ஏன்னா இது வந்து புராணங்கள். நம்ம எப்பவுமே புராணங்கள் ஒண்ணு படிப்போம், இன்னொன்னு அந்த லோக்கல் மக்கள் கிட்ட கேட்போம். நான் இங்க ஆமா, இப்ப செவி வழி செய்திகளும் நான் இங்க tiruvannamalai தங்கி இருக்கும் போது இங்க நிறைய சித்தர்மார்கள் நம்மளுக்கு பழக்கப்பட்டாங்க.
செய்வழி செய்திகள். ம்.
அப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்க, இந்த ஜோதியே கடைசியில மலையா மாறிட்டுச்சுன்னாங்க. இன்னொன்னும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 4 யுகங்கள் இருக்கு. முதல் யுகத்துல இது தங்க மலையா இருந்தது, அப்புறம் வெள்ளி மலையா இருந்தது, அதுக்கப்புறம் செம்பு, இப்ப கலிகாலத்துல அது கல்லு மலையா இருக்கு அப்படின்றாங்க.
ம்.
சோ இதுக்கு வந்து புராதன எவிடன்ஸ் நம்ம தேடி போகணும், பட் நமக்கு இது தெரியல. சரிங்களா? ஆனா அந்த ஜோதி ரூபம் கொடுத்தது இங்கதான். அதை ஞாபகார்த்தமா தான் நம்ம அங்க ஜோதி ஏத்துறோம். இது ஒண்ணு. ஸோ இதே நாள்ல தான் அந்த ஜோதி ரூபம் கூட லிங்க ரூபமும் தந்தாங்கன்னு சொல்றாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு சிவன் கோயிலையும் பின்னாடி லிங்கோத்பவர் பார்ப்போம்.
ஓகே.
இந்த அடிமுடி காணா அண்ணாமலையார், அந்த லிங்கோத்பவர் தரிசனமும் இந்த நாள்ல தான் கொடுத்ததா ஒரு ஐதீகம் இருக்கு.
அண்ணாமலையார். ஓகே.
சரிங்களா? இது கூடவே இந்த கார்த்திகை தீபம் நாள்.
அதாவது முதன் முதல்ல லிங்க ரூபமா சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்தது திருவண்ணாமலையில தான் அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்லுவ கேள்விப்பட்டிருக்கேன்.
எஸ் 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 ஐதீகம். எஸ் எஸ். இப்ப இதே நாள்ல வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. சரிங்களா?
ம்.
இன்னொரு ஒரு பெரிய நிகழ்ச்சின்னு பார்த்தா முருகப்பெருமான் பிறந்தது. ஏன்னா முதல் தடவை நான் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்திருக்கேன். அந்த டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார்த்திகை தீபம் பார்க்கும்போது நான் ஓம் நம சிவான்னு கத்துறேன், எல்லாரும் அரோகரான்னு கத்துறாங்க. எனக்கு அப்பதான் என்ன எல்லாம் அரோகரா கத்துறாங்கன்னா, இங்க முருகர் சிவன் ரெண்டு பேரையும் சேர்த்து வேண்டுவாங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா, நம்ம முருகனுக்கு அரோகரா கேள்வி, இங்க அண்ணாமலையானுக்கு அரோகரா.
ம்.
அப்ப இது என்னதுன்னு நம்ம தேடி பார்க்கும்போது முருகர் பிறந்ததும் இதே கார்த்திகை நாள்ல தான். ஸோ அவர் நெற்றிக்கண்ல இருந்து ஆறு ஸ்பார்க்ஸ் ஆர் நெருப்புகளா வந்து சரவண பொய்கை நதியில முருகனா அவதரித்ததும் இதே கார்த்திகை நாள் தான்.
ம். ஓகே.
சரிங்களா? ஸோ இந்த கார்த்திகை நாள்ல வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த நாள்ல சிவபெருமானையும் வேண்டுவோம், நம்ம வந்து முருகரையும் வேண்டுவோம். ஸோ இது வந்து ஒண்ணு ஹிஸ்டரி. சரிங்களா? இதுக்காக தான் நம்ம வந்து விளக்கம் ஏத்துறோம். ஆனா இது பின்னாடி நம்மளுடைய சமய முறையில வெறும் நம்பிக்கை மட்டுமே இல்லை, நம்பிக்கைக்கு கூட நிறைய சயின்ஸும் இருக்கு. ஏன்னா நம்ம இதே சொல்லுவோம், பக்தி யோகம் சொல்லுவோம், ஞான யோகம் சொல்லுவோம். ஸோ இது வந்து பக்தி யோகம், இந்த மாதிரி நடந்தது, இது ஒரு ஹிஸ்டரி, பக்தி யோகம். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சிவபெருமானை வந்து ஜோதியா வெளியே பாக்குறீங்கல்ல, என்ன இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அதை விட முக்கியம் அந்த ஜோதியை நீங்க உள்ள பார்க்கணும். இதுதான் வள்ளலாரும் சொன்னார், அருட்பெரும் ஜோதி நமக்குள்ளேயே இருக்கு.
ம். ஓகே.
சரிங்களா? அந்த ஜோதியை நீங்க வெளியே பாக்குறது எவ்வளவு முக்கியமோ அதே ஜோதி உள்ளேயும் பார்க்கணும். இப்ப நிறைய எஸ்
ஓ, அப்ப அந்த தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் கார்த்திகை மாதத்துல பர்டிகுலரா ஜோதி ஏத்துறமா விளக்கு.
எஸ் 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 ஆமா சார், நீங்க சொல்றது ரைட்டு. இப்ப என்னன்னா அந்த ஜோதின்றது சிவனையும் தாண்டி, இப்ப சிவன் ஏன் இந்த ரூபம் எடுத்தாரு? இப்ப விஷ்ணுவும் பிரம்மாவும் அந்த கடவுள் நிலையில இருக்கிறவங்க இந்த யாரு பெரியவங்கன்ற ஒரு சண்டை நடந்தது.
ம்.
சரிங்களா? அதுல வந்து இப்ப இவர் ஏன் உருவம் எடுத்தாருன்னா, யாருமே பெரியவங்க இல்லை, உங்க எல்லாருக்கும் மேல ஒருத்தர் இருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு.
ஆமா. ம். ஆமா.
அந்த அறியாமையை போக்கி ஜோதி வடிவமா காமிச்சாரு.
ம்.
அதேதான் நம்ம மனசுலயும் இந்த அகங்காரம், நான் தான் பெரிய ஆளு மத்தவன் சின்ன ஆளு, அந்த அகங்காரம் அழிச்சு நமக்குள்ள ஜோதியா காட்டணும்.
ம்.
அதுதான்.
ஜோதி இருக்குன்றத வலியுறுத்துறாருங்க.
எஸ் எஸ்.
ஓகே.
அந்த இப்ப முருகர் பிறந்ததுக்கும் அதுதான். நம்ம வந்து காலைல பரணி தீபம் ஏத்துவோம், சாயந்தரம் வந்து கார்த்திகை தீபம் ஏத்துவோம்.
ம்.
அந்த கிரிவலம் அதுக்கு அப்புறம் முடிச்சிட்ட பிறகும் சரணாகதி அடைவோம். அது என்னன்னா அந்த ஜோதி உங்களுக்கு வளருதுன்னா அறியாமை ஆணவமா அடக்கி ஜோதின்றதை ஏத்துனீங்கன்னா முருகன்ற ஞானம் வரும்.
ம். ஓ.
முருகன் தான் ஞானம். அப்ப அந்த ஞானம் எப்போ வரும்? அறியாமையும் அகந்தையும் ஃபர்ஸ்ட் அடக்கணும்.
ஓகே.
நீ பெருசு இல்லை, அதை அடக்கி ஜோதின்ற ஆத்மாவை ஏத்தணும். ஏத்துனீங்கன்னா ஞானம் வரும்.
ம்.
அதுதான் நம்மள வந்து அந்த பக்திக்குள்ளேயே பக்தி, ஹிஸ்டரி, சயின்ஸ் எல்லாமே உள்ள வரும்.
ஓகே.
அதுதான் மெயின் விஷயம்.
சரி, இப்போ இந்த இன்னொரு இதுல வந்து பார்த்தா இந்த டைம்ல தான் அதிக மிஸ்ட் ஃபார்ம் ஆகும் கார்த்திகை மாதத்துல.
எஸ் எஸ் எஸ்.
ஸோ அந்த ஹீட்டுக்காகவும் சூரியனுடைய இல்லாத அந்த காலகட்டத்துல, அதிகமா இல்லாத காலகட்டத்துல ஹீட்டுக்காகவும் தானே சார் இது சொல்லுவாங்க.
ஆமா. எஸ். ஆமா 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 ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க சார்.
இப்ப ஜோதினா நம்ம ஒரே ஒரு விளக்கு மட்டும் வைக்கலாம்ல, நம்ம எதுக்கு இத்தனை விளக்கு வைக்கிறோம்?
ஆமா, எல்லார் வீட்லயும் ஏத்துவாங்க அந்த டைம்ல.
நிறைய வைப்போம். அது இப்படி வைப்பாங்க, 27, 48 அந்த மாதிரி கணக்குல நம்ம எடுத்துட்டு போவோம்.
ம். கவுண்டிங்ல இருக்கும். ஆமா.
அது என்ன அப்படின்னா, அது முக்கியமா என்ன, நல்லெண்ணெய் தீபம் போடுவோம். சரிங்களா? இது என்ன விஷயம்னா, இது வந்து சீசன் ஷிஃப்ட், மான்சூன்ல இருந்து வின்டருக்கு போறோம், அதாவது குளிர் இதுக்கு நகர்ந்து போறோம்.
ஓகே. ஓ, அப்பதான் ஆரம்பமே ஆகுதா?
ஆமா, மார்கழி மார்கழியில தான் ஆரம்பிக்கும்.
வந்து அப்பதான் ஆரம்பிக்குது.
சரிங்களா?
ஓகே ஓகே
அப்போ இது வந்து அந்த டிரான்சிட் டைம், அந்த சீசன் டிரான்சிட் டைம்ல தான் என்ன ஆகும்னா அதிகமான நோய்கள் அதிகமாகும்.
சரி.
அந்த வைரல் ஃபீவர் ஜாஸ்தியா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா கோவிட் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு?
Covid
December 2018.
Okay okay
நம்ம 19, சாரி, டிசம்பர் 2019, அந்த கோவிட்-19.
19 தானே? 19.
இந்த டைம்ல தான் பெரும்பாலும் நோய்கள் ஜாஸ்தியாகும். சரிங்களா?
ஓகே.
ஏன்னா சீசன் டைம் மாறுது. ஸோ இந்த சீசன் அப்போ ஒரு நோய் கிருமி எப்போ வரும்?
ம் ம்
நம்ம வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட வைரஸ் பத்தி சொல்றோம். ஆனா இது வந்து நம்ம ஆயிரம் ஆயிரம் காலமா இதை ஃபாலோ பண்றோம். ஒரு நோய் கிருமி எப்போ வரும்? ஒரு நோய் கிருமி வந்து உஷ்ணம் இல்லாத இடத்துலதான் வைரஸ் வாழும்.
ஃபார்ம் ஆகும்.
ஆமா, வைரஸ் வந்து உஷ்ணம் இல்லாத இடத்துல உடம்பு உள்ள இருக்கும்.
ஓகே.
நீங்க அதை வெளியே இருந்து போட்டீங்கன்னா அந்த டெம்பரேச்சருக்கு தாங்காது. ஸோ அப்போ கான்செப்ட் என்ன? உஷ்ணம் இல்லை, நான் உஷ்ணத்தை கிரியேட் பண்ணிடுறேன், சிம்பிள்.
ம் ம்
அப்ப வீடு முழுக்க நீங்க நம்ம வந்து வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வர நிறைய வழிகள் இருக்கு. இப்ப விளக்கு ஏத்துறோம்னா கார்த்திகை தீபம்லாம் கரெக்டா தீபம் மலை மேல ஏத்தும் போது மழையே பெய்யும். ஆனா அந்த மழையிலயும் விளக்கு எரியும், நம்ம வீட்டுகள்லயும் எரியும்.
விளக்கேற்றுவாங்க, எரியும். ம்.
ஸோ இந்த டைம்ல நம்ம ஏத்தும் போது நம்மளை சுத்தி இருக்க வைரஸ் கிருமிகள் குறையும், அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியா இருக்கும், அயான்ஸ் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே
முக்கியமா என்னன்னா உஷ்ணம் அப்படின்னா சூரிய பகவான். இது வந்து ஒரு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா சொல்றேன். ரொம்ப கோல்டஸ்ட் பிளானட் தான் சாட்டன். ஸோ சனியோட தாக்கமும் இருக்கும்.
ஓகே.
நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏத்த ஏத்த அந்த சனியோட தாக்கமும் கம்மியாகும்.
ஓ, அதனால தான் அந்த சமயத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவாங்க.
எஸ், நல்லெண்ணெய் தீபம் ஏத்துனீங்கன்னா சனியோட தாக்கம் கம்மியாகும்.
ஓகே ஓகே
நெய்யில ஏத்துனீங்கன்னா குருவோடைய தாக்கம் அதிகமாகும். குருவோட தாக்கம் அதிகமான நல்லது நம்மளுக்கு.
ஓகே
அதனாலதான் நம்ம பெரும்பாலும் நெய்யிலையும் நல்லெண்ணெய்லையும் நம்ம ஏத்துறோம். ஸோ நம்ம அது வந்து ஒரு கிளென்சிங் மாதிரி.
ஓகே.
நீங்க இப்ப நீங்க மெடிடேஷன்ல கத்துருக்கீங்க. நம்ம மெடிடேஷன் ஸ்டார்டிங் என்ன பண்ணுவோம்?
ஆமா
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்து ஃபர்ஸ்ட் விளக்கு தான் ஏத்த சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த அந்த உஷ்ணம் வந்து உங்களை சுத்தி இருக்க அந்த ரூம்லயும் சரி உங்க ஆறாவையும் கிளீன் பண்ணும்.
ஓகே.
அப்ப வீட்டை சுத்தி, நம்ம வீட்டை சுத்தி அங்க நம்ம டாய்லெட்ல கூட ஒரு விளக்கு வைப்போம்.
ம் ம் ம்.
பாத்துறீங்களா? நம்ம எல்லா வீட்டு வாசல் மட்டும் இல்ல, வீட்டு வாசல்ல ஸ்டார்ட் பண்ணி ஒரு இடம் விடாம டாய்லெட்ல வைப்பாங்க.
ஆமா. அன்னைக்கு எல்லா இடத்துலயும் வைப்போம்.
ஆமா, எல்லா இடத்துலயும் வைப்பாங்க.
எல்லா இடத்துலயும் வைப்போம். ஆமா ஆமா.
சொல்ல போனா எங்க சொல்றது, இப்ப எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் வைக்கும் போது எங்க தெருமுனையில இருந்து கொஞ்சம் குப்பை தொட்டியில வச்சிருப்பாங்க அந்த பொது இடம்.
ம்.
அங்கெல்லாம் போய் ஒரு அங்க இருந்து வைப்பாங்க, எல்லா இடத்துலயும் வைப்பாங்க.
ஆமா சார், அங்க கூட வைப்பாங்க.
அதாவது என்னன்னா எங்கேயுமே நோய் நொடி இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு கிளென்சிங் ஏஜென்ட்.
ஓகே.
இது பண்ண நோய் நொடிகள் கம்மியாகும்.
ம் ம்
அதனாலதான் நம்மள வந்து பக்தியும் வரும், நம்மள வந்து சயின்ஸும் வரும்.
ம். ஸோ இந்த பக்கம் வந்து அறியாமையை போக்குறதுக்காக எடுத்துக்கிட்டா அந்த ஜோதி ஸ்வரூபத்தை மைண்ட்ல வச்சு அதுக்காகவும் எடுத்துக்கலாம்.
எஸ் எஸ்
இந்த சைட்ல வந்து நோய் தொற்று பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம்.
எஸ் எஸ்.
சார், இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லார் வீட்லயும் இந்த கார்த்திகை மாதம் பர்டிகுலரா தீப அந்த சமயத்தை வந்து விளக்கேற்றுவாங்க.
சரி சரி.
எத்தனை விளக்கு ஏற்றணும், ஏதாவது முறைகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி 21 விளக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு 48 அந்த மாதிரி நம்பர்ஸ்ல நான் கவுண்டிங் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எந்த மாதிரி நம்பர்ஸ்ல வந்து விளக்கேத்தனா ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு பாசிட்டிவிட்டி அவங்க வாழ்க்கையில் நடக்கும்?
ஓகே, சரி சரி,
இது ஒரு அஸ்ட்ராலஜரா நீங்க இருக்கிறதுனால கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் மக்களுக்கு.
ஓகே ஓகே சார். இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பழக்கம் இருக்கும் சார். எனக்கு தெரிஞ்ச பழக்கத்தை நான் சொல்றேன். ஆனா பேஸ் லாஜிக் இதுதான். எப்பயுமே ஒரு ஆட் நம்பர்ல இருக்கணும்.
ஓகே, ஒற்றை படையில.
ஒற்றை நம்பர்ல இருந்தா அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே,
இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா 9 விளக்கு ஏத்துவாங்க ஸ்டார்டிங், 9 கிரகங்களை குறிச்சு.
9ஆ?
அப்படி இல்லையா 27 விளக்கு ஏத்துவாங்க, 27 நட்சத்திரங்களை குறிச்சு.
ஓகே. ம் ம்
இல்ல 48, 48, 48 12, 1 + 2 3, திருப்பி ஆட் நம்பர்ல வந்துடும்.
48. ம் ம் ஆட் நம்பர்ல. ஓ, கவுண்டிங்ல வைஸ் வந்து அது ஆட் நம்பரா கன்வெர்ட் ஆகணுமா?
ஆட் நம்பர்ல வந்துடும். எஸ் Yes yes. So 48னா ஒரு மண்டலம்.
Okay okay.
அந்த மாதிரி அவங்க அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி அதை வச்சுக்கலாம்.
ம்
இப்ப நான் இருந்தது வந்து பெரும்பாலும் வெளியூர்கள்ல தான் இருந்தேன். அங்க நான் 27 விளக்குலாம் வச்சு கழுவிட்டு இருக்க முடியாது.
ம் ம்
அப்ப என்ன பண்ணுவேன்னா ஒரே ஒரு விளக்கு.
ம்
அதாவது நிறைய சில பேர் வந்து நிறைய பொருளாதார சூழ்நிலை இருக்கவங்க பார்ப்பாங்க. சில பேர் கஷ்டப்படுறவங்க என்னால 27 ஏத்த முடியலன்னு கஷ்டப்படக்கூடாது.
அது இல்லாம ஃபாரின்ல இருக்கவங்களும் இருப்பாங்க, இங்க இருந்து பாக்குறவங்க.
ஆமா ஆமா ஆமா.
அங்கேயும் வந்து
அது இப்ப வெளிநாட்டுல இவ்வளவு
ஏன்னா அவங்க விளக்கேற்றணும் அந்த தீப டைம்ல அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஆமா ஆமா. ஏன்னா இப்ப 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 நான் துபாயில இருந்தேன். துபாய் இருக்கும்போது அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் எங்களுக்குலாம் பால்கனியே இருக்காது.
ஓகே ஓகே
அது எனக்கு நான் ஒரு 4-5 பேரோட ஷேர் பண்ணேன்.
ஓகே.
என்னால அங்க 27லாம் ஏத்த முடியாது, 9 கூட ஏத்த முடியாது.
ஒண்ணுன்னா ஏத்தலாமா?
ஒன்னே ஒண்ணுதான் ஏத்த முடியும். ஏத்தி வச்சு நான் கண்ணு மூட்டு உக்காந்துருவேன்.
ஓகே ஓகே.
லைவ்ல போட்டுருவேன். எனக்கு எப்பவுமே எப்படின்னா லைவ்ல நம்ம tiruvannamalai வந்துரும்.
ம்
அதை போட்டு அரோகரா போட்டு ஒரே ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு உக்காந்துருவேன்.
ம்
மெயின் வந்து என்னன்னா அந்த ஜோதியை நீங்க உள்ள பார்க்கணும்.
ஓகே.
சாமிய டிவில பாருங்க. அண்ணாமலைக்கு விளக்கு ஏத்திட்டாங்க. அண்ணாமலைக்கு விளக்கு ஏத்தின உடனே நம்ம வீட்டுல ஏத்துவோம். ஏத்தி முடிச்சிட்ட பிறகும் பக்கத்து வீட்டுல எரியுதா, எந்த 27ல எத்தனை அணைஞ்சிச்சு, எத்தனை எரியுது, அதெல்லாம் பார்க்க கூடாது.
ம் ம்
ஃபுல்லா விளக்கு எண்ணெய் ஊத்தியாச்சு, திரி ஏற்றியாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் சாமி வீட்டுல வந்து சாமி பார்த்தா உட்காந்து அந்த ஜோதியை உள்ள பார்க்கணும்.
ம்
நீங்க உள்ள பார்த்தா மட்டும்தான் நமக்கு சக்தி வரும். இப்ப நம்ம எவ்வளவு சித்தர்கள் பார்க்கணும், tiruvannamalai யில எவ்வளவு சித்தர்கள் பார்க்கணும்.
இல்ல, நீங்க உள்ள பார்க்கணும்னா எப்படி அது இப்ப சொல்ற, இப்ப கேட்கறவங்களுக்கு எப்படி புரியும் உள்ள பார்க்கணும்னா சாதாரணமா?
ஓகே சார். சார், ஒண்ணு வந்து அட்வான்ஸ்டு, இன்னொன்னு ஈஸி. நான் ரெண்டு சொல்றேன்.
ஓகே,
அட்வான்ஸ்ன்றது தவம் கண்டினியூஸா பண்றவங்களுக்கு உள்ள அமைதியா உக்காந்தாலே உள்ள ஜோதி தெரியும் சார். இது ஒண்ணு.
சரி.
சார் நீங்க சொல்றதே எனக்கு புரியல, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கு வச்சு ஒரே ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கா உக்காருங்க. வீட்டுல மெயினா காமாட்சி விளக்கு முன்னாடி உக்காந்துட்டு அந்த தீபத்தையே பார்த்துட்டு அண்ணாமலையும் டிவில தீபத்தை பார்த்தோம், இதையும் பார்த்தாச்சு.
ஆமா.
நம்ம காமாட்சி விளக்க பார்த்துட்டு கண்ணை மூடி அந்த ஜோதியை நெஞ்சில பாருங்க, அவ்வளவுதான் சார்.
ம் விளக்க பாக்குறீங்க, விளக்க பாக்குறத நெஞ்சில பாக்கணும்ன்றீங்க.
எஸ் எஸ், அந்த சாமி இங்க பார்க்கணும். இது எஸ் எஸ்.
ஒருமுகப்பட்ட எண்ணமா இருக்கணும்னு சொல்றீங்க, அவ்வளவுதான். ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் உள்ள பார்க்க முடியலன்றவங்களுக்கு தான் வெளியே.
ஏன்னா அப்படி வெளியே ஏத்துனா அது வந்து அதை பார்க்க பார்க்க உள்ள ஏறும். அதுக்காக தான் வெளியே.
ஓகே.
இப்ப 27 27 தடவை நீங்க ஒண்ணு ஒன்னா சொல்லி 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 போடுறீங்கல்ல, அப்போ ஒவ்வொரு தடவை உள்ள ஏறுதுல. அதுதான் மெயின் வந்து சாமி உள்ள இருக்கு, அதை நீங்க பார்க்கணும்.
இது ஆனா இதனுடைய நோக்கம் வந்து எண்ணத்தை ஒருமுகப்படுத்துறது, அவ்வளவுதான்.
எஸ், உங்க அறியாமைய ஒழிச்சு உள்ள இருக்க ஜோதியை ஏத்தணும், ஆண்டவனை ஏத்தணும், அதுதான் மெயின்.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பா இருந்தது. அதாவது அண்ணாமலையார் அடிமுடிக்கான அண்ணாமலையார் தோன்றன ஒரு நன்னாளாகவும், Plus தீபம் அறியாமைய ஒழிக்கிற ஒரு தீப ஒளியாகவும், தீபம் விளக்கேற்றும் முறைகளையும் நிறைய விஷயங்களையும் சொன்னீங்க.
எஸ் எஸ்,
கண்டிப்பா மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. வாழ்க.